இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி எனக்கு கிடைக்கிற இந்த உணவு நாட்டில் அத்தனை உயிரும் கிடைக்கணும்னு தான் ஒவ்வொரு நாளும் நான் வேண்டிக்குவேன். மீன் குழம்புங்க, வாழை மீனுங்க. அடுத்தது கேவுரு கம்மங்கூழ். கம்மங்கூழ், அதுக்கு தயிர், மாங்காய் ஊறுகாய். பார்த்திங்கன்னா கருவாடு வறுத்து வச்சுக்கிறேங்க. இது நெத்திலி கருவாடு. தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம், மாங்காய், வெள்ளரிக்காய் சாலட்டுங்க. நன்றி, வாங்க சாப்பிட்லாம். இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி எனக்கு கிடை.